Hello friends, welcome back to our channel KaNiSh Impon and Fashion Jewelry. இன்றைக்கி வீடியோவில் ஃபெஸ்டிவல் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ வீடியோஸ் வந்து ரெகுலராக போஸ்ட் பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லாங் கேப் ஆகிடுச்சு. ஸோ இனிமேல் வந்து வீடியோஸ் வந்து ரெகுலராக போஸ்ட் பண்ணுறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எப்படி பர்ச்சேஸ் பண்ணிடணும்னு சொல்கிறேன். உங்கள் ஆர்டர் எப்படி நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கணுன்னா, உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ப்ளேஸ் பண்ணக்கூடிய எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. நம்ம டெய்லி வீடியோஸில் சொல்லிகிட்டே இருக்கோம். நடுவில் ஒரு கொஞ்சம் வீடியோஸ் நான் சொல்லலை. ஸோ நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க கேஷ் ஆன் டெலிவரி இருக்கான்ட்டு. ஒன்லி வந்து ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நீங்கள் கையில் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வீடியோக்கான கிவ்அவே. இது வந்து ஒரு ரூபி அட்டிகா. ரூபி அட்டிகா வந்து நம்மக்கிட்ட நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோவில் வந்து ரூபி அட்டிகா வந்து ஃபுல் கெம் ஸ்டோனில் இருந்தது. கெம் ஸ்டோன் வந்து இப்போ ஸ்டாக் இல்லை. இது வந்து ஒயிட் அண்ட் கெம் ஸ்டோனில் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 490 ருபீஸ் வரும், ஃப்ரீ ஷிப்பிங்கு. ஸோ இன்றைக்கி வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துருக்கோம் ஃபெஸ்டிவலுக்காக. நியூ இயர் இருக்குது, பொங்கல் செலப்ரேஷன் இருக்குது. ஸோ எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் வர வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கிடைக்கும். ஸோ ஆஃபரை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் வின் பண்ணணும்னா நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபராக இருக்கணும். அப்புறம் நான் இன்னொன்று சொல்லிக்கிறேன், நிறைய பேர் வந்து நிறைய இது பிக்சர்ஸ் வந்து போஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க. ஸோ தனித்தனியாக எல்லாருக்குமே போஸ்ட் பண்ண முடியாது. ஸோ உங்களுக்கு பிக்சர்ஸ் வேணும்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட்ஸ் வரும். சில வந்து ப்ராடக்ட் வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்குள்ளேயே வந்து குரூப்பில் வந்து சோல்ட் அவுட் ஆகிடும். ஸோ அதனால் வந்து நிறைய வந்து பார்த்திங்கன்னா குரூப்பில் தான் வரும் உங்களுக்கு. அதனால் வந்து குரூப்பில் நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி பிக்சர்ஸ் வந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் வந்து நம்ம தனித்தனியாக பிக்சர்ஸ் அனுப்ப முடியாது இல்லையா? நிறைய பேர் வந்து இதை அனுப்புங்க அதை அனுப்புங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. ஸோ அதனால தான் வந்து நான் சொல்லியிருக்கேன், குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதை வந்து நீங்கள் வின் பண்ணால் நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபராக இருக்கணும், லைக் அண்ட் கமெண்ட் பண்ணியிருக்கணும். சேனல் வந்து புதுசாக பார்த்துருக்கீங்கன்னா நீங்களும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இது வந்து சேலுக்குமே இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 490 ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங் வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு நெக் செட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா கோம்போவோட இருக்குது. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அஃபோர்டபுளான ப்ரைஸில் தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் இதுக்கு முன்னாடி வந்து 490 ருபீஸ் வந்தது. இப்போ வந்து ஆஃபர் வந்து கொடுத்துருக்கோம் ஃபெஸ்டிவலுக்காக 450 ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கு. ரியலாக சூப்பராக இருக்கும், கோல்டு மாதிரியே இருக்கும். இது வந்து செயின் ஹார்ட்டிங் டைப் செயினில் வந்து லிங்க் ஆகிருக்கு. நெக்ஸ்ட் செட்டு இது வந்து அட்டாச்சபிள் தான். குவாலிட்டி செம்ம சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மிடில் ஹாரம். ஹாரம்னு சொல்லலாம், டாலர் செயின்னு சொல்லலாம். இது வந்து சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. இது நிறைய பேர் நிறைய டிசைன் நம்ம லாஸ்ட்டாக போஸ்ட் பண்ணியிருந்தோம், நிறைய கேட்டிருந்தீங்க. நமக்கு ஸ்டாக் கிடைக்கல இப்போதைக்கு. இது வந்து ஃபுல் ஒயிட் ஸ்டோனு, பார்க்க அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். பேக் செயின் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ஆஃபரில் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு 450 ருபீஸ் வரும், ஃப்ரீ ஷிப்பிங்கு.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏடி ஸ்டோன்ஸ் இருக்குது எல்லாத்துலேயும். இதுவும் கஜலட்சுமி அம்மன் இருக்காங்க. பால் டைப் செயின் இருக்குது. இது பால் டைப் செயின் வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்க ஒரு இது. இதெல்லாம் வந்து ஹாட் செல்லிங் சொல்லலாம். ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடியது. இப்போ இது வந்து சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி 470 ருபீஸ் வந்து இப்போ ஆஃபரில் வந்து 450 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு இருக்குது. சிங்கிள் பீஸ் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வேணுன்றவங்க சீக்கிரமாக உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குது. குவாலிட்டி செம்ம சூப்பராக இருக்கும். எதுவுமே நான் லைட்ஸ் எதுவுமே போடலை. ஸோ பாருங்கள், உங்களுக்கு சன்ஷேடுக்கு ஏற்ற மாதிரி வந்து பிளிங்க் ஆகிட்டே இருக்குது. நான் லைட்ஸ் போடல, நார்மல் வெளிச்சத்தில் தான் காட்டிகிட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு ரூபி ஸ்டோன் தான். குவாலிட்டி செம்ம சூப்பராக இருக்கும். இது பட்டை செயினில் இருக்குது. ஆனால் பட்டை செயின் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்னதாக இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுவும் இப்போ ஆஃபரில் இருக்குது. ஏன்னா சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. இதோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 450 ருபீஸ் வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இது ஒரு நெக் செட்டு தான். இதுவும் பால் டைப் செயினில் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி 470 ருபீஸ் இருந்தது. இப்போ 450 ருபீஸ் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு இருக்குது. உங்களுக்கு சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி எல்லாமே நான் ஆஃபர் கொடுக்கணும்னு கொடுத்துட்ருக்கேன் ஃபெஸ்டிவலுக்காக. ஸோ நம்ம லாங் கேப்க்கு அப்புறம் வீடியோ போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எல்லாருக்குமே வந்து ஹாப்பியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் நிறைய பேர் நம்மக்கிட்ட ஹாரம் கலெக்ஷன் கேட்டிருந்தீங்க. இது வந்து ஃபார்மிங் ஜுவல்லர்ஸ், பார்க்க அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். 1 கிராம் பேட்டர்ன் இது. அப்படியே பார்க்க கோல்டு மாதிரியே இருக்கும். இதுக்கு வந்து நெக்ஸ்ட் செட்டு இல்லை. உங்களுக்கு தனியாக வேணும், இண்டிவிஜுவலாக வேணும்னா நீங்கள் நெக்ஸ்ட் செட் வந்து மேட்ச் பண்ணிக்கலாம். இது வந்து கோம்போ செட்டு தான். ஆனால் வந்து நெக்ஸ்ட் செட் மட்டும் வராது, உங்களுக்கு வித் இயரிங் வரும். எனாமல் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1150 இருந்துச்சு. இப்போ வந்து இதோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 950 ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கு. இவ்வளோ பெரிய ஹாரம் வந்து இந்த ப்ரைஸில் கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் பீஸ் தான் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. நான் சொல்லிடுறேன், இது வந்து சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. 950 rupees with free shipping. Forming jewellers. இது ஃபார்மிங் ஜுவல்லர்ஸ் பார்த்தீங்கன்னா மெயின்டெனிங் வெரி சிம்பிள். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எதுவுமே ஆகாது. இந்த பேக் செயின் மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் வெளியே எங்கன்னா வேர் பண்ணிட்டு போயிட்டு வரீங்கன்னா இது வந்து ஒரு காட்டன் கிளாத் வச்சு இந்த பேக் செயினை வந்து இது பண்ணிடலாம். இது பிளாக் ஆகிடுச்சுன்னா கூட இந்த பேக் செயினை மட்டும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிங்கன்னா போதும். ஸோ இந்த ஹாரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதுவுமே ஆகாது, லைஃப் நல்லா கொடுக்கும். ஸோ ரெகுலர் வேர்க்கே 6 மந்த் யூஸ் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபெஸ்டிவலுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுவீங்க. ஸோ ரொம்ப வருஷமே வந்து நான் உங்களுக்கு நல்லா இருக்கும். உங்கள் கோல்டு ஜுவல்லர்ஸ் நெக்ஸ்ட் செட் வச்சுருக்கீங்க, உங்கள்கிட்ட ஹாரம் வந்து இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்து இது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்க அப்படியே கோல்டு இருக்கும். இதெல்லாம் வந்து பேட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் வேர் பண்ணிகிட்டு இருக்க மாட்டாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து சிங்கிள் பீஸ் தான் கிடைக்கும். ஸோ மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் போட்டிருந்தாலுமே வந்து இது நீங்கள் இதுதான் போட்டிருக்கீங்கன்னு தெரியாது, பார்க்க அப்படியே கோல்டு மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நான் சேலுக்காக சொல்ல ஃப்ரெண்ட்ஸ், ரியலாக தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட எல்லாமே பார்த்தீங்கன்னா செலக்டிவாக தான் வரும் பீஸ் எல்லாமே. நான் எது நல்லாயிருக்கோ அதை தான் வந்து செலக்டிவாக வந்து வீடியோ போஸ்ட் பண்ணுவேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பால் டைப் பட்டிகை. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 450 ருபீஸ் வரும், ஃப்ரீ ஷிப்பிங்கு. இது ஃபுல் க்ளோஸ்டு.
நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரொம்பவே ஃபேன்சியாக இருக்கக்கூடிய ஒரு நெக் செட்டு. இதில் வந்து 2 கலர்ஸ் தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் இப்போ ஆஃபர் ப்ரைஸில் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250 rupees with free shipping வரும். ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்க அப்படியே கோல்டாக இருக்கும். ரொம்ப ட்ரெண்டியாக இருக்கும். இதோட கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்மிங் ஜுவல்லர்ஸில் இருக்க ஃபுல் கோம்போ செட்டு. இது ஹாரம். இதோட ஹாரம் லென்த் பார்த்தீங்கன்னா நல்லா 24 இன்ச்சஸ் 26 இன்ச்சஸ் கிட்ட இருக்கும். பேக் செயினோட நல்லா லைட் வெயிட்டில் இருக்க மாதிரி இருக்கும். இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக் செட்டும் இருக்குது. எல்லாமே வித் பேக் செயினோட தான் இருக்குது. ஸோ வித் இயரிங்கும் வரும் இதில் உங்களுக்கு ஃபுல் கோம்போ செட்டு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 950 rupees free shipping. So இந்த ப்ரைஸில் ஃபார்மிங் ஜுவல்லர்ஸ் கிடைக்காது. ஸோ எல்லாமே ஃபெஸ்டிவலுக்காக ஆஃபர் கொடுத்துருக்கேன். குவாலிட்டி செம்ம சூப்பராக இருக்கும். பார்க்க அப்படியே கோல்டு மாதிரி இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க பார்த்தீங்கன்னா ஒரு ஹாரம் டைப்பு. இது யூ ஷேப்பில் வரும் இந்த செயினே. இது பட்டை செயினில் இருக்குது. இது அப்படியே யூ ஷேப்பில் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 465 ருபீஸ் வரும், ஃப்ரீ ஷிப்பிங்கு. இதோட இன்ச்சஸும் 26 இன்ச்சஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு நெக் செட்டு. ரொம்பவே சூப்பராக இருக்கும். பார்க்க அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும் வித் பேக் செயினோட. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா 350 ருபீஸ். ஃபுல்லாக ஏடி ஸ்டோன்ஸ் இருக்குது. 350 ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங் வரும். இப்போ நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா 1 கிராம் பேட்டர்ன் தான். பார்க்க அப்படியே வந்து கோல்டு மாதிரி இருக்கும். ரொம்ப ஃபேன்சியாகவும் இருக்கும். இது மாதிரி ஒரு பேட்டர்ன் பார்க்கவே முடியாது. இது வந்து சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. நம்ம லாஸ்ட் வீடியோ ஷார்ட் வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம். அப்போ நிறைய இருந்துச்சு. இப்போ இது வந்து சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 550 ருபீஸ் வரும், ஃப்ரீ ஷிப்பிங்கு. இப்போ எல்லாமே ஆஃபர் கொடுத்துருக்கோம். இந்த இயரிங்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாலாம் கொடுக்காம ஒரு இந்த தண்டெல்லாம் பாருங்கள், ஒரு கோல்டு ஜுவல்ஸில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். அந்த பேக் சைஸ் ஸ்க்ரூவெல்லாம்.
சரி சரி, சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வரணும்னா சொல்லுங்க. என்ன வாங்கிட்டு வந்தீங்க?
இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் ஸ்டோனில் இருக்கக்கூடிய ஒரு நெக் செட்டு. ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த பால்லாம் பாருங்கள், அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி ஒரு மாதிரி ரெட்டிஷாக இருக்கும்.
எதுக்கு இப்ப காட்டணும்?
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 465 ருபீஸ் இருந்தது இதுக்கு முன்னாடி. இப்போ வந்து இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 450 ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங் வரும். சூப்பராக இருக்கும். பேக் செயினோட இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 450 ருபீஸ் வரும், ஃப்ரீ ஷிப்பிங் தான். உங்களுக்கு இயரிங்கோட வேணால் இயரிங்கோட இருக்குது. 550 ருபீஸ் வரும். நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு கோம்போ செட்டோட இருக்க ஒரு அட்டிகை தான். இது நிறைய பேர் வந்து நெக்ஸ்ட் செட் மட்டும் கேட்குறீங்க. இது வந்து உங்களுக்கு அப்படி கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த இயரிங் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லோட்டஸ் எல்லாமே இதுலேயும் இருக்கும். இந்த இயரிங்கோட தான் வரும். இது ஐம்பொன். இது எல்லாமே இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே ஐம்பொன் தான். இது வந்து ஐம்பொன் இயரிங். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கெம்பு ஸ்டோனும் இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 650 ருபீஸ் இருந்தது. இப்போ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 590 rupees free shipping. So இதுக்கு மேலே வந்து இதில் ஆஃபர் கொடுக்க முடியாது. ஏன்னா சிங்கிள் பீஸ் இருக்கனால இப்போ இந்த ஆஃபர் இதை நான் கொடுத்துருக்கேன். ஸோ வேண்டுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரூபி ஸ்டோன் இருக்கிறதும் அப்புறம் மல்டி கலரில் இருக்கிறது ஒரு நெக் செட் ஐம்பொன். இது ஃபுல்லாக ஐம்பொன். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 750 ருபீஸ் வரும். வித் இயரிங்கோட வேணும்னா வந்து உங்களுக்கு 850 ருபீஸ் வரும். ஸோ இது ஃபுல் கெம் ஸ்டோன் கேட்டிருக்கீங்க. ஃபுல் கெம் ஸ்டோன் நமக்கு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஃபுல் ஐம்பொன்னு பாருங்கள், குவாலிட்டி அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் ஜுவல்லர்ஸ் தான் ஒரு ஹாரம் கலெக்ஷனு. இதுவும் ரொம்ப வந்து ஒரு ஹாட் செல்லிங் கலெக்ஷன் தான். இப்போ இதுவும் சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. இது எனாமல் ஃபினிஷிங்கில் இருக்குது. இப்போ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 750 ருபீஸ் வரும், எனாமல் ஃபினிஷிங்கில் இருக்கிறது. So free shipping with back செயினோட வரும். நல்லா 24 இன்ச்சஸ் கிட்டே இருக்கும். சாரி, 26 இன்ச்சஸ் கிட்டே வரும் உங்களுக்கு. ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ லாஸ்ட் வீடியோக்கான லக்கி வினர் யார் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். இவங்க தான் லாஸ்ட் வீடியோக்கான lucky winner. Super sister, look like real gold sister, useful collection கொடுத்துருக்காங்க, ஹார்ட்டின் கொடுத்துருக்காங்க. Thank you sister, நீங்கள் தான் லக்கி வின்னர். ஸோ உங்கள் address and phone number send பண்ணிவிடுங்க.